ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியன் பேசுகிறேன். அதாவது நிறைய பதிவுகள் உங்கள் எல்லாருக்குமே தெரியும்பா. மடப்புரம் காளி அண்ட் துர்க்கை அம்மன், மகாபெரியவா எல்லார பற்றியுமே நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போது எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்க கேள்வி கேளக்கியர் சித்தர் நமோ நமக. அது எனக்கு சொப்பனத்தில் வருது அண்ட் வரமாட்டேங்கிறது, நான் என்ன பண்ணுறது மாமி, இந்த மாதிரி நிறைய பேர் கேட்டுன்னு இருக்கா. நம்பிக்கையே எல்லாருமே சொல்லுங்க, கண்டிப்பான முறைகள் நல்லது மட்டுமே நடக்கும். எனக்கு இன்னைக்கு காத்தால வெள்ளிக்கிழமை கார்த்திகை இல்லையா, பிரதோஷம் ரொம்ப விசேஷமான நாள் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கா கார்த்திகை அண்ட் பிரதோஷம். முருகனுக்கு விசேஷம், சிவனுக்கு விசேஷம், அம்மனுக்கு விசேஷம், எல்லா எல்லா தெய்வங்களுக்கும் விசேஷமான நாள் இன்னைக்கு. ஸோ இன்றைக்கி நான் எப்பவும் போல் நாலு மணிக்கெல்லாம் அவர் சொன்ன மாதிரியே எழுந்துட்டு குளிச்சுட்டு இந்த மாதிரி இந்த புதுப்புடவையை கட்டிக்கிட்டு கேளக்கியர் சித்தர் நமோ நமக அது எல்லாமே நாலே முக்கால்லேருந்து அஞ்சே கால்குள்ளே சொல்லி எல்லா விளக்கையும் ஏற்றி எல்லாம் பண்ணினேன். இப்போது திரும்பி சாயங்காலம் வந்து விளக்கெல்லாம் ஏற்றிட்டேன். பட் நிறைய பேர் இன்றைக்கும் கேட்டால் என்கிட்ட, மாமி வரலையே, பீரியட்ஸ் ஆனால் என்ன பண்ணுறதுன்னு கேட்டால், தயவு பண்ணி நாலு நாளைக்கு வேண்டாம், விளக்க விளக்கு ஏற்றி நெய் தீபமெல்லாம் ஏற்றி அவர் நாமாவை ஜபிக்க வேண்டாம். நாலு நாளைக்கு பண்ண வேண்டாம். நாலாவது நாளைக்கு பண்ணுங்கோ, இல்லை அஞ்சாவது நாள்லேருந்து ஆரம்பிங்கோ. அது உங்களோட பொசிஷன், உடம்பு எப்படி இருக்குது அதை பார்த்துக்கிட்டு அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க, சரியா? அதுதான் டெத்து யாரோ போயிட்டு அப்பா போயிட்டார் அப்படின்லாம் சொல்லி ஃபோன் பண்ணி சொல்லி மெசேஜ் பண்ணியிருந்தா அந்த மாதிரி இருந்தாலும் வேண்டாம், அந்த காரியங்கள்லாம் முடியட்டும். அது வரைக்கும் நெய் தீபம் ஏற்றி அந்த மாதிரி பண்ண வேண்டாம், அவர் நாமங்களை ஜபிக்க வேண்டாம், சரியா? அதுவும் நீங்கள் பார்த்துக்கோங்க. எனக்கு இப்போது என்ன இதுன்னா, அவர் அசோகா அண்ட் அசோகா என்ன சொன்னார் அப்படின்னாக்கா, ஒரு மணிக்கூர் என்கிட்ட அவர் பேசினார் சொப்பனத்தில். அவர் பேசிட்டு போகும்பொழுது தான் நீங்கள் யார், உங்கள் பேர் என்னன்னு கேட்டால் என்னுடைய பேர் கேளக்கியர்னு சொல்லிட்டு போனார் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அதாவது ஒரு மணி நேரம் பேசியிருக்கார் அப்படின்னா அது ரொம்ப பெரிய விஷயம், அது சாமானிய விஷயமே கிடையாது. இப்படி என்னன்னாக்கா, இப்போது நானும் பண்ண ஒரு பட்டாம்பூச்சி இன்னைக்கு துளசி மாடத்தை சுற்றிட்டு ஆற்றுக்குள்ளே வந்துட்டு போச்சு. பட் நானாக என்ன கேட்டால் இது கேளக்கியராக இருக்குமோ அப்படின்னுட்டு. பட் இது ஒரு திருப்தி தானே தவிர உண்மையாக அவர் தானா அப்படிங்கிறது எனக்கு இன்னும் தெரியலை. பட் நம்பிக்கை வேணுங்கிறது வேற. பட் மனசார எனக்கு இன்னும் அந்த இது வரல, அதான் ஏன்னு எனக்கு தெரியலை. பிரத்யட்சமாக அவர் இன்னும் வரல. அதாவது இது ஒரு நம்ம மாத்திரம் நிறைய நான் நடந்திருக்கு. நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்க, ஒரே ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன் பாருங்களேன். அதாவது நம்ம சொந்த ஆற்றுல இருந்தோம், இப்போ நான் அந்த அதை வாடகைக்கு விட்டுருக்கோம், இங்கே நாங்கள் வாடகைக்கு தான் இருக்கோம். அங்கே அப்படி இருக்கும் பொழுது அது கொஞ்சம் சின்ன வீடு தான், சைடில் கொஞ்சம் நிறைய இடம் இருந்தது. நாங்கள் ஒரு குழி, அங்கே ட்ரைனேஜ் எல்லாம் கிடையாது. ஸோ பெரிய குழி மாதிரி தோண்டி அந்த இடத்துல நாங்கள் குளிக்கிற தண்ணி, பாத்திரம் தேய்க்கிற தண்ணி, அந்த தண்ணியெல்லாம் அங்கே போகிற மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தோம். கொஞ்சம் மரம் செடி அதெல்லாம் அந்த பக்கம் சைடில் வச்சுருந்தோம் நாங்கள். அப்போ வந்துட்டு அந்த இடம் சும்மா தானே கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்க காம்பவுண்ட் வால் மாதிரி கட்டி ஒரு டேப் வச்சு அங்கே தோச்சு அந்த மாதிரி ஹெல்ப் அந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நானும் எங்கள் ஆத்துக்காரரும் பேசிகிட்டு இருந்தோம். ஸோ அப்போ வந்துட்டு பதினெட்டாம் பேர் அன்னைக்கு அவரை வர சொல்லி அந்த வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தோம். அதுக்கு முந்தின நாளைக்கு வந்துட்டு எனக்கு சொப்பனம் வந்தது. என்ன மூணு எலும்பு நம்ம ஆற்றுல எலும்பு பழம் எப்போவுமே இருக்கும். நான் பூஜை நிறையா பண்ணுவேன். ஏன்னா எலுமிச்சம்பழம் எப்போவுமே நம்ம ஆற்று சாமிகிட்ட இருந்துகிட்டே தான் இருக்கும். மூணு நாலு எலுமிச்சம்பழத்தை கொண்டு போய் அந்த இடத்துல புதை அப்படின்னு சொப்பனம் வந்தது எனக்கு மண்ணுக்குள்ளே.
நாங்கள் குளிக்கிற தண்ணி, நான் பீரியட்ஸ் ஆனாலும் குளிக்கிற தண்ணி, அதுக்கப்புறம் நாங்கள் பாத்திரம் தேய்க்கிற தண்ணி, எல்லா தண்ணியும் அங்கே தாம்மா போகிறது. பூஜை பண்ண பழத்தை கொண்டு போய் அங்கே நீ புதைங்கிறையே அப்படின்னு சொல்லி நான் அவள்கிட்ட கேட்குறேன். அப்போ சொல்கிறேன், அதை பற்றி எனக்கே கவலை இல்லை, நீ யார் கவலைப்படுறதுக்கு, சொன்ன வேலையை செய்ய, அங்கே நாலு பழத்தை கொண்டு போய் புதை அப்படின்னு சொல்லித்து சொப்பனத்தில் ஒரு பொண்ணு வந்து சொல்லித்துன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்துட்டு நெக்ஸ்ட் டே அதே மாதிரி நான் பண்ணிட்டேன். கடை கடன்னு புதைச்சி வச்சுட்டு வெள்ளம் மஞ்சள் வெள்ளம் தெளிச்சுட்டு அதில் நல்லா படைச்சு ரெண்டு புஷ்பத்தை போட்டுட்டு வேண்டிட்டு வந்துட்டேன். மனசு கேட்காம தான் பண்ணினே வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறமா ரெண்டு மூணு நாள் கழிஞ்சிட்டு என் ஃப்ரெண்டு சுமதின்னு வச்சிருக்கா, ரொம்ப க்ளோஸ் அவள் எனக்கு. அவள்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி வந்தது சுமதி அப்படின்னு. இல்லைக்கா, அந்த பக்கம் முனி ஓட்டம் இருக்குது, நீ இத்தனை நாளாக வெறும் சாக்கடை, அங்கே போவே மாட்டாய். பட் இப்போ வந்துட்டு இந்த முனி ஓட்டம் இருக்கிறதுனால நீ துவைக்கிறதுக்கு துணி வளர்த்தா எல்லாத்துக்கும் அந்த பக்கம் நீ போவா இல்லையா, அதனால உன்னை காப்பாற்றுறதுக்காக முன்னாடியே அவ போய் உக்காந்துட்டாக்கா அப்படின்னு அவன் சொன்னான். ஸோ இந்த மாதிரி நிறைய நடந்திருக்குப்பா, எனக்கு நிறைய பேசியிருக்கு வந்து தெய்வம். எனக்கு அதுதான் சங்கடமாக இருக்குது. இந்த அளவுக்கு என்னை பார்த்து பார்த்து காப்பாற்றின்னு இருக்கிற தெய்வம் அம்மன் துர்கை அம்மா பூஜை ஏகப்பட்டது பண்ணுறேன். அவள் வந்து சொப்பனத்தில் எனக்கு இந்த நைவேத்தியம் வேணும், இந்த கலரில் பட்டு வேணும்னு வந்து கேட்கும். அந்த மாதிரி தான் அந்த பண்ணுவேன். அதே மாதிரி அம்மன் வந்துட்டு மகாகாளி சொல்லவே வேண்டாம், என் அம்மாவோ என்னுடைய உன் மாப்பிள்ளையை பார்த்துக்கோடி அப்படின்னு தான் அவள்கிட்ட நான் பேசுவேன். உன் பேத்தி, உன் கொள்ளு பேத்தி, இப்போ பேத்தி பிறந்திருக்குன்னு சொன்னேன் பற்றி, உன் கொள்ளு பேத்தியை பார்த்துக்கோ. ஸோ இந்த மாதிரி தான் நான் அம்மன்கிட்ட பேசுவேன் வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் நேக்கு வந்துட்டு ஏன் அவர் பிரத்யக்ஷமாக அவர் வந்து காட்சி தரல? ஏன்னா என்னை காப்பாற்றணும், என் கூடவே இருக்கணும்னு அவளே வந்து ஆசைப்பட்டு வந்து சொல்கிறா, இந்த இடத்துல இதை பண்ணு அப்படின்னு சொல்கிறாவோ. ஸோ அதனால எனக்கு அதுதான் ஒரு இதுவாக இருக்கே தவிர வேற ஒன்றும் கிடையாது. பிரத்யக்ஷமாக எனக்கு ஏன் அவர் சொப்பனத்தில் மகாபெரிவா சொப்பனத்தை வந்து பேசியிருக்கார், துர்கை அம்மன் கேட்கவே வேண்டாம், மகாகாளி கூடவே இருக்கா. இந்த மாதிரி இருக்கும்பொழுது இவர் மட்டும் ஏன் வரலை அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு இது. அதனால உங்களுக்கு என்ன மாதிரி தோணித்துனா எனக்கு இதை கமெண்ட்லேயோ இல்லை ஃபோன்லேயோ சொல்லுங்க. பட் மனசு கொஞ்சம் எனக்கு வருத்தமாக தான் இருக்குது. பட் எல்லாருக்காகவும் நான் வேண்டிக்கிறேன். எனக்காக இந்த என்னன்னு எனக்கு புரியல, இதுக்கு மட்டும் யாருக்காக ஏதாவது தெரிஞ்சால் நீங்கள் அதை சொல்லுங்க. அன்னைக்கு மேபி காளியோட இதுக்கு அவர் வருவாரா, அந்த அந்த மாதிரி ஒரு ஃபோன் வந்தது. நான் அதை பற்றி எனக்கு புரியல, நான் அப்புறமா திரும்பி சொல்கிறேன் உங்களுக்கு. உங்களுக்கு மனசில் பட்டதை என்கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணுங்க. அண்ட் எல்லாருக்காகவும் நான் வேண்டிக்கிறேன், எனக்காக எல்லாரும் வேண்டிக்கோங்க. மகாகாளியே சரணம். ஓம் நமோ கேளக்கியர் சித்தரே நமோ நமக.